மஞ்சளிலே செஞ்சி பெற்ற எங்கள் தொந்தி கணபதியே முன்னின்று காருமையா. எங்கள் மஞ்சள் முகத்தவளை மலையனூர் அங்காளியை பாடிட வரம் எனக்கு தாருமையா. மண்ணிழந்த காளி அவள் மயானத்தில் கோவில் கொண்டு மாசியிலே தேரோட ஓடி வருகிறார். ஆதி பரமேஸ்வரியாம் அங்காள ஈஸ்வரியாம் மேல்மலையனூர் எல்லையிலே ஓடி வருகிறார். மஞ்ச போட வகட்டி மங்காளம்மா சிங்காரம்மா உய்யாரம்மா நட நடந்து அங்காளம்மா வாராளா, எங்க அங்காளம்மா வாராளா.
அங்காளம்மா வாராளா, ஏ அங்காளம்மா வாராளா,
நடலையாடு அங்காளி அவ சொடலையாடி வாராளா.
ஏ நடலையாடு அங்காளி அவ சுழலையாடி வராளா.
பூவான பூ முடிச்சி பூங்காவன தெல்லைக்குள்ளே, பூவான பூ முடிச்சி பூங்காவன தெல்லைக்குள்ளே அங்காளம்மா வாராளா, எங்க அங்காளம்மா வாராளா.
ஏ அங்காளம்மா வாராளா, ஏ அங்காளம்மா வாராளா,
நடலையாடு அங்காளி அவ சொடலையாடி வாராளா.
ஏ நடலையாடு அங்காளி அவ சுழலையாடி வராளா.
சித்தாங்கு ஆடை கட்டி சிங்கரதோ மீதேறி, சித்தாங்கு ஆடை கட்டி சிங்கரதோ மீதேறி அங்காளம்மா வாராளா, எங்க அங்காளம்மா வாராளா.
ஏ அங்காளம்மா வாராளா, ஏ அங்காளம்மா வாராளா,
நடலையாடு அங்காளி அவ சொடலையாடி வாராளா.
ஏ நடலையாடு அங்காளி அவ சுழலையாடி வராளா. தாயே
பட்டாடு பளபளக்க பாத கொலுசு கலகலக்க, பட்டாடு பளபளக்க பாத கொலுசு கலகலக்க அங்காளம்மா வாராளா, எங்க அங்காளம்மா வாராளா.
ஏ அங்காளம்மா வாராளா, ஏ அங்காளம்மா வாராளா,
நடலையாடு அங்காளி அவ சொடலையாடி வாராளா.
ஏ நடலையாடு அங்காளி அவ சுழலையாடி வராளா.
அண்டோ நடு நடுங்க அங்கமெல்லாம் கொள்ளு கொள்ளுங்க, அங்கோ நடுங்க அங்கமெல்லாம் கொள்ளு கொள்ளுங்க அங்காளம்மா வாராளா, எங்க அங்காளம்மா வாராளா.
ஏ அங்காளம்மா வாராளா, ஏ அங்காளம்மா வாராளா,
நடலையாடு அங்காளி அவ சொடலையாடி வாராளா.
ஏ நடலையாடு அங்காளி அவ சுழலையாடி வராளா.
நடலையாடு அங்காளி அவ சொடலையாடி வாராளா.
ஏ நடலையாடு அங்காளி அவ சுழலையாடி வராளா.
சித்தாட ஆண்ட கட்டி சிங்கரதோ மீதேறி, சித்தாட ஆண்ட கட்டி சிங்கரதோ மீதேறி அங்காளம்மா வாராளா, எங்க அங்காளம்மா வாராளா.
ஏ அங்காளம்மா வாராளா, ஏ அங்காளம்மா வாராளா,
நடலையாடு அங்காளி அவ சொடலையாடி வாராளா.
ஏ நடலையாடு அங்காளி அவ சுழலையாடி வராளா.
பூவான பூ முடிச்சி பூங்காவன தெல்லைக்குள்ளே, பூவான பூ முடிச்சி பூங்காவன தெல்லைக்குள்ளே அங்காளம்மா வாராளா, எங்க அங்காளம்மா வாராளா.
ஏ அங்காளம்மா வாராளா, ஏ அங்காளம்மா வாராளா,
நடலையாடு அங்காளி அவ சொடலையாடி வாராளா.
ஏ நடலையாடு அங்காளி அவ சுழலையாடி வராளா.
நடலையாடு அங்காளி அவ சொடலையாடி வாராளா.
ஏ நடலையாடு வங்காளி சுடலையாடி வராளா.
நடலையாடு வங்காளியவ சொடலையாடி வாராளா. நன்றி.
ஏ ஆத்தா பிறந்த இடம், ஆத்தா பிறந்த இடம், அது அழகு நல்ல மலையாளம் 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 மலையாளம். என் தாய் பிறந்த இடம், தாய் பிறந்த இடம், அது தங்க நல்ல மலையாளம் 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 மலையாளம்.
ஓடோடி வாமா, ஓடோடி வாமா.
என் உத்தமி பிறந்த இடம் இந்த கம்மாய் பெட்டியை காத்தவ அப்பு சடச்சி ஆயி மகமாகி என்ன பெத்த வளர்த்தவ கண் கொடுத்த காளியம்மா என் தாயான மாரியம்மா பிறந்த இடம் அண்ணன் நல்ல மலையாளம் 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 மலையாளம். அதாவது அக்காதங்க 8 பேரும் என் தாயான மாரியம்மா முத்தாரம்மா செல்லியம்மா வடக்குவா செல்லியம்மா ஈராத்துக்காரி இருக்கங்குடி மாரியம்மா மலையாள தேசம் மட்டும் ஆத்தா இப்ப நம்ம கம்மாப்பட்டி ஊருக்குள்ள அடி அருளாடி வர போற ஆத்தா இருக்கு.
சரி. சரி. மாரியம்மா. ஆடி வர போறா.
ஆத்தா சாமி ஆடிலாம் கொஞ்சம் பத்திரமா இருங்க. ஆத்தா வரட்டும், ஒரு குலவை போடுங்க, சாமி வரணும், இப்ப என் தாய் வரணும்.
தாய்மாரெல்லாம் கொலவ போடுங்க.
இதே பாட்டுல 8 அம்மனு பிறந்துருவாங்க.
சரி.
அதனால ஒரு குலவை போடுங்க. 8 அம்மா பிறக்கும் போது ஆத்தா அருளாடி வரணும். ஒரு குலவை போடுங்க ஆத்தாளுக்கு. ஆத்தா குதிச்சு வரட்டும்.
ஒரு ஆள் கூட கொலவை போட மாட்டேங்கிறாங்க.
ஆத்தா கூப்பிடுமா? அதான் ஒரு சத்தம் காணுமே, எங்கேயோ ஒரு சத்தம் கேக்கு. எனக்கு தான் காது கேட்க மாட்டேங்கான்னு தெரியல.
காது கேட்கும், நல்லபடியா போவோம், மொட்டை போட்டு போயிடலாம்.
அங்கிருந்து ஒரு அக்கா கேட்கணும். ஆமா, அதுக்கு தான் நாங்களே குலவை கொண்டு வந்திருக்கோம். ஒரு குலவை போடுங்க பார்ப்போம். இப்படித்தான் நிறைய ஊர்ல ஒரு பெண்ணா பிறந்தவங்க 3 பாடம் நல்லா தெரியணும்.
ஹலோ. என்ன படம்?
என்ன பாடம் தெரியுமா?
என்ன படம்?
நல்லா சாப்பிடணும், நல்லா தூங்கணும். 3வது பாடம் சொல்லது கிடையாது. என் உத்தமி பிறந்த இடம் அது வசந்த நல்ல மலையாள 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 மலையாளம். உனக்கு கடுகு விளையும் அம்மா, கடுகு விளையும் அம்மா, என பெத்தவளே வளர்த்தவளே என் தாயான காளியம்மா நீ பிறந்த கணத்த நல்ல மலையாளம் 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 மலையாளம். அப்படி என் தாய் கம்மாப்பட்டி காத்த ஆத்தா எப்படி அருளாடி வர தெரியுமா?
எப்படி எப்படி வரா?
ஏ எப்படி வர தெரியுமா?
எப்படி வரா?
அந்த மலையாள தேசம் விட்டு தாய தேசம் விட்டு தாய தேசம் விட்டு இங்க விளையாட வந்தவளே தாய வந்தவளே தாய வந்தவளே.
ஏ மலையாள தேசம் விட்டு ஆத்தா தேசம் விட்டு தேசம் விட்டு விளையாடி வாராளம்மா தாயே வாராளம்மா அம்மா வாராளம்மா.
ஐ கொல கொல விடுங்க ஆத்தாளுக்கு. வாடியா தாய் 8 பேர் வரணும். உன்னைய சொல்லி சொல்லி நான் அழைச்சேன் தாய, நான் அழைச்சேன் தாய, நான் அழைச்சேன், நான் அழைச்சேன். உன் கோவிலுக்கும் உன் கோவிலுக்கும் கேட்கலையா காளியம்மா, கேட்கலையா காளி கேட்கலையா.
நீ வருந்தி ஒண்ணு அழக்கிறனே தாயே அழக்கிறனே அழகிறனே வாசலுக்கு கேட்கலையோ ஆத்தா கேட்கலையோ அம்மா கேட்கலையோ.
போட்டும். உன்னை சொல்லி சொல்லி நான் நினைச்சேன் உன் கோவிலுக்கும் என் கக்கடையா என் தாயான என் காளி அம்மா என் மாரி அம்மா அவ அப்போ நல்லோ என் சட்டக்காரி அவ ஆங்கார எருவக்காரி என் பட்டுக்காரி பொட்டுக்காரி தாய பொட்டுக்காரி தாய பொட்டுக்காரி என் மாரியம்மா என் மாரியம்மா ஓடி வாமா தாய ஓடி வாமா தாயே ஓடி வாமா.
சக்தியுள்ள தெய்வமாடி ஓ சன்னதிய விட்டு வாமா.
ஏய் கொலை விடுங்க, ஆத்தா வரட்டும். நேரம் ஆகுது தாய், ஓடியா தாயி, குதிச்சு ஓடியா, நேரம் ஆகுது உனக்கு.
சக்தியுள்ள தெய்வமாடி ஆத்தா தெய்வமாடி ஓ சன்னதிய விட்டு வாமா ஆத்தா விட்டு வாமா அம்மா விட்டு வாமா.
ஏ உன்னோட என் பிள்ளை நானும் என் நான் நினைச்சேன் உன் கோயிலுக்கும் என் கக்கடையா உன் மண்டியிட்டு என் நான் நினைச்சேன் என் தாயான என் காளி அம்மா என் மாரி அம்மா என் அம்மா பட்டி என் காத்த வேலை வேலை நல்லே வேலையாச்சு தாய வேலையாச்சு தாய வேலையாச்சு விளையாடும் நேரமாச்சு தாய நேரமாச்சு தாயே நேரமாச்சு.
இந்த நல்ல வேலையில இலகுலங்கா சாமத்தில இந்த நல்ல வேலையில ஆத்தா வேலையில இலகுலங்கா சாமத்தில தாயே சாமத்தில ஆத்தா சாமத்தில.
ஏய் ஆஹா ஓடியோ ஓடியோ. ஏ ஆத்தா, ஏ மாரியம்மா, ஏ காளியம்மா, ஏன் ஆத்தா பொறுமையா இருக்க, பொங்கி எழ வேண்டாமா?
சரி காளியம்மா பொங்கி வர வேணாமா?
உனக்கு நேரம் ஆகுது, உன் பக்தரெல்லாம் காத்திருக்க ஆத்தா.
ஓடு ஓடோடி வாமா.
எங்க ஆத்தா போன பக்தரெல்லாம் காத்திருக்கம்மா. என் சாம நாடு என் சாமத்தில என் சதி சாம என் வேலையில என் நச்சு போட்டா என் நஞ்சு இருக்கும் இந்த நடு சாம என் வேலையில பொடி ஓட்டா பொடி இருக்கும் தாய பொடி இருக்கும் தாய பொடி இருக்கும் பொடிய சாம வேலையில தாய வேலையில தாயே வேலையில.
ஏ ஆத்தில நீராடி அக்கினியே கையில் எடுத்து ஆத்தில நீராடி ஆத்தா நீராடி அக்கினியே கையில் எடுத்து தாயே கையில் எடுத்து ஆத்தா கையில் எடுத்து
தாய் நேரம் ஆகுது, ஓடியா தங்கம். என் ஆத்தா பொறுத்தது போதும் தாய், பொங்கி எழுந்து நீ வர வேண்டாமா?
பொங்கி
எவ்வளவு நேரமா கூப்பிடுதேன். இப்ப ஆத்தா வரணும், குலவு போடுறதுல ஆத்தா இப்ப வரணும். வாராளம்மா வாராளே, வடக்கருந்து வாராளே, குலவு விடுங்கம்மா.
ஏ வாராளம்மா வாராளே மாரியம்மா வாராளே.
ஏ போடுங்கம்மா மணிக்குலவ, காளியம்மா வாராளே.
ஏ போடுங்கம்மா மணிக்குலவ காளியம்மா வாராளே.
ஏ வீரபல்லா விரிசடையா மாரியம்மா வாராடே.
ஏ விரிச்சாடோ சடமுடியா மாரியம்மா வாராளே.
ஏ பட்டுக்காரி ஆத்தா பட்டுக்காரி பொட்டுக்காரி பாவாடை சட்டக்காரி.
ஏ வாராளே வாராளே காளி மாறி வாராளே.
ஏ குலவைக்கின்னு பிறந்தவாளா காளியம்மா வாராளே.
ஏ குங்கும பொட்டுக்காரி குறிகாரி வாராளே.
ஏ நாகலோக பட்டணத்தில் பிள்ளை இல்லை என்று சொல்லி
ஏ நாகலோக பட்டணத்தில் பிள்ளை இல்லை என்று சொல்லி
ஏ நாகராஜ நாகக்கண்ணி இட்ட முட்டை எட்டு தானே.
ஏ நாகராஜ நாகக்கண்ணி இட்ட முட்டை கெட்டுதானே.
ஏ போடுங்கம்மா மணிக்குலவை 8 பேரும் பிறக்க போற.
ஏ போடுங்கம்மா மணிக்குலவ 8 பேரும் வராளே.
ஏ பாம்பு இட்ட முட்டையில பாம்பு குச்சி பொறிக்கலையா.
ஏ நாக இட்ட முட்டையில நாக குஞ்சு பொறிக்கலையே.
ஏ நாகம் இட்ட முட்டையில நாக குச்சி பொறிக்கலையா.
ஏ பாம்பு இட்ட முட்டையில பாம்பு குஞ்சு பொறிக்கலையே.
நாகலோக பட்டணத்துல நாகராஜ நாகக்கண்ணி 8 முட்டையிட்டு 40 நாள் அடைகாத்து 41 நாளையில பாம்பு இட்ட முட்டையில பாம்பு குச்சி பொறிக்கல.
சரி. சரி. வேற என்ன பொறிச்சிச்சு?
நாகம் இட்ட முட்டையில நாக குச்சி பொறிக்கல.
சரி.
யாரு வந்து பிறக்க போறா தெரியுமா?
யாரு யாரு?
இந்த கம்மாய்ப்பட்டி ஊரு காத்தவ அப்பு சடச்சி மாரியம்மா காளியம்மா, நம்ம தேவர் குலத்தை காக்க வந்த செக்காட்டு காளியம்மா, நம்ம மறவர் குலத்தை காக்க வந்த என் தாயான பத்திரகாளியம்மா காளியம்மா 8 பேரும் பிறக்க போறா.
சரி. சரி. பத்திரகாளியம்மா. சரி.
ஒரு குலவை போடுங்க, ஆத்தா பிறந்து வரணும். நாக இட்ட முட்டையில நாக குச்சி பொறிக்கலையா.
ஏ பாம்பு இட்ட முட்டையில பாம்பு குச்சி பொறிக்கலையே.
ஏய் ஏ பாம்பு இட்ட முட்டையில பாம்பு குச்சி பொறிக்கலையா.
ஏ பாம்பு இட்ட முட்டையில பாம்பு குச்சி பொறிக்கலையே.
ஏ 8 பேரும் பிறக்க போறா, போடுங்கம்மா மணிக்குலவ ஓடியா.
ஏ அக்கா தங்க 8 பேரும் பிறக்க போற கொடுக்கொள்ளவன்.
ஒன்னாவது முட்டையில, ஒன்னாவது முட்டையில தாயான காளியம்மா, கம்மாப்பட்டி காளியம்மா, காளியம்மா பிறப்பாளா.
முட்டையில ஏ ஒன்னாவது முட்டையில தாயான காளியம்மா, கம்மாபட்டி மாரியம்மா, காளியம்மா பிறப்பாளா.
ரெண்டாவது முட்டையில ஈஸ்வரியா பிறப்பாளா.
ஒன்னாவது முட்டையில ஏ ஈஸ்வரியா பிறப்பாளா.
கொலை விடுங்க. மூணாவது முட்டையில முப்புடாதி பிறப்பாளா.
ஏ மூணாவது முட்டையில ஏ முப்பிடாதி பிறப்பாளா.
நாலாவது முட்டையில ஏ நாகாத்தம்மா பிறப்பாளா.
நாலாவது முட்டையில ஏ நாகாத்தம்மா பிறப்பாளா.
கொலை விடுங்கம்மா. ஓ அஞ்சாவது முட்டையில ஏ வடக்கோ செல்வி பிறப்பாளா.
ஏ அஞ்சாவது முட்டையில வடக்குவா செல்வி பிறப்பாளா.
ஆத்தா பிறக்கும் போது தாய் நீ வர வேண்டாமா தாய்.
அதானே.
அஞ்சாவது முட்டையில ஏ வடகாசி பிறப்பாளா.
அஞ்சாவது முட்டையில ஏ வடகாசி பிறப்பாளா.
ஏ ஆறாவது முட்டையில ஏ கோமதி அம்மா பிறப்பாளா.
ஏ ஆறாவது முட்டையில கோமதியம்மா பிறப்பாளா.
ஏ ஏழாவது முட்டையில இருக்கன்குடி மாரியம்மா, ஏ ஈராத்து காரியம்மா, மாரியம்மா பிறக்காளே.
ஏ ஏழாவது முட்டையில ஏ இருக்கங்குடி மாரியம்மா, ஏ ஈராத்து காரியம்மா, ஏ மாரியம்மா பிறப்பாளே.
ஒரு குலவை ஒண்ணு போடுங்கம்மா.
குலவ ஒண்ணு போடுங்கம்மா.
ஏ எட்டாவது முட்டையில அட்டகாளி பிறக்காள.
ஏ எட்டாவது முட்டையில ஏ அட்டகாளி பிறப்பாளே.
நாளான நாளையில நல்ல செவ்வாய்க்கிழமையில தை மாசம் நல்ல செவ்வாய் காளியம்மா மாரியம்மா கம்மாப்பட்டி ஊருக்குள்ள காளியம்மா மாரியம்மா அருளுடனே பிறக்காளே.
நாளான நாளையில ஏ நல்ல செவ்வாய்க்கிழமையில தை சாசோ ரெண்டா செவா ஏ காளியம்மா மாரியம்மா கம்மாப்பட்டி ஊருக்குள்ள காளியம்மா மாரியம்மா அருளோடு பிறப்பாளே.
போடுங்கம்மா மணிக்குலவ.
ஏ போடுங்கம்மா மணிக்குலவ.
தாயான காளியம்மா, அம்மையான மாரியம்மா, மாறி மாறி பிறந்தவளா, கம்மாப்பட்டி காத்தவளா, தாயான மாரியம்மா, மாரியம்மா காளியம்மா, அக்கா தங்க 8 பேரும் அழகுடனே பிறக்காளே.
தாயான காளியம்மா, அம்மையான மாரியம்மா, மாறி மாறி பிறந்தவளாம். ஏ கம்மாபட்டி காத்தவளாம். தாயான மாரியம்மா, காளியம்மா மாரியம்மா, ஏ அக்கா தங்க 8 பேரும் ஏ அழகுடனே பிறப்பாளே.
போடுங்கம்மா மணிக்குலவ.
ஏ போடுங்கம்மா மணிக்குள்ளவ.
தாயான காளியம்மா, அம்பிகைய மாரியம்மா, கம்மாப்பட்டி ஊருக்குள்ள அக்கா தங்க 8 பேரும் அழகுடனே பிறக்காளே.
தாயான மாரியம்மா, அக்கீர காளியம்மா, கம்மாப்பட்டி ஊருக்குள்ள ஏ அக்கா தங்க 8 பேரும் ஏ அழகுடனே பிறப்பாளா.
முக்கா முக்கா 3 தரம் முத கொலை போடுங்க தங்கம்.
ஏ முக்க முக்க 3 தரம்.
ஒரு ஆத்தா கூட எந்திரிச்சு வர மாதிரி தெரியலையே.